நீங்க 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர் பரப்பளவில் பொது இடங்கள்ல ஏற்கனவே 2 மாநாடு நடத்துனீங்க, எந்த உயிர் சேதம் இல்லை. மாநாட்டுக்கு வந்த உங்க தொண்டர்கள் 6 பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி 3 பேர் ரெண்டாவது மதுரை மாநாட்டில் 3 பேர் இறந்துருக்காங்க. இந்த 6 பேர் வீட்டுக்கும் இரங்கல் சொல்ல போகல, இந்த 3 பேர் வீட்டுக்கும் இரங்கல் சொல்ல போகல. இப்ப இறந்துட்டாங்க. பத்திரிகையாளர்கள் வளைத்து ஓடி துரத்தி போய் திருச்சி விமான நிலையத்தில், நீங்க விமான நிலையத்தில் இப்ப சென்னைக்கு போக வந்திருக்கிறீங்க, இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 30 பேர் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க, இதற்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கறாங்க. திரும்பி கூட அந்த பத்திரிகை ஊடக நண்பர்களை பார்க்காம விஜய் தனி விமானத்துல ஏறி போய் சென்னையில இறங்குறாரு. அங்க விமான ஊழியர்கள் அவரோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, அவர் செல்ஃபி எடுத்துக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஏற்புடையதா? ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறீங்க. காவல்துறை நீதிமன்றங்கள் போட்ட உத்தரவுகளை மீறி உங்க தொண்டர்கள் நடந்து கொள்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் வரக்கூடாதுன்றாங்க. உங்க தொண்டர்கள் இங்க கரூர்ல நம்முடைய வெயிட்டை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டின் பல மாவட்ட, இப்ப சேலத்திலிருந்து 5000 பேர் போயிருக்காங்க. அங்க சேலத்தை சேர்ந்த ஒருவர் இந்த நெரிசல்ல இறந்திருக்கிறார். ஆக ஒரு இடத்துல பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படின்ற ஒரே நோக்கத்திற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டமாக இது இருக்குது என்று கள பத்திரிகை நண்பர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால இனி எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற சாலையோரங்களில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா, வேலைக்கு போறவங்க, மருத்துவமனைக்கு போறவங்க, பள்ளிக்கு போறவங்க, கல்லூரிக்கு போறவங்க எல்லாருடைய அன்றாட அந்த வேலைகளை எல்லாம் பறித்து தடுக்கிற இந்த ரோட் ஷோக்களை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடை விதிக்கணும். இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கோரிக்கை.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் ஒழுங்குபடுத்த தவறிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய அதே நிலையில அங்கு வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை காவல்துறை இதுன்ற.
இல்ல அதான் இப்ப டிஜிபி இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லியிருக்காங்க, 10,000 பேர் தான் இந்த கூட்டத்தில் கூடுவாங்க அப்படின்னு. 10,000 பேருக்கு எல்லா கட்சிகளுக்கும் பாதுகாப்பு அளிப்பது போல 500 காவல்துறையினரை நாங்கள் பாதுகாப்பு அளித்திருக்கிறோம்னு இன்னைக்கு டிஜிபி அவர்கள் விவர அறிக்கை கொடுத்திருக்காங்க. அவர் சிபிஐலிருந்து வந்தவர். என்னை பொறுத்தவரை டிஜிபி மீது நம்பிக்கை இருக்கிறது. ஒரு நேர்மையான, ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காத, சாதி மதத்துக்கு அப்பால் பட்டு நேர்மையாக பணியாற்றக்கூடியவர் தான் இப்போது நம்முடைய காவல்துறை சட்ட ஒழுங்கினுடைய டிஜிபி அவர்கள். அவருடைய அறிக்கையை பார்க்கின்ற போதும் களத்தில் நம்ம பத்திரிகையாளர்களே அங்கே குடிசை மேலே ஏறுறது, லைன் மேலே ஏறுறது, ஸ்பீக்கர் மேலே ஏறி ஒரு ஸ்பீக்கரு அது 50 பேர் தாங்குமா, அது மேலே இது எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் ஷோவை விஜய் ரசிகர்களே ஓட்டிட்டு வந்ததை பிகைண்ட் விட்டு அப்படியே லைவா போட்டு காட்டிருக்கிறாங்க. அதுவும் காவல்துறை ஏன்பா இப்படி சந்தில் நீங்க வந்து கூட்டம் நடக்கும்போது வரீங்கன்னு கேட்கும்போது அவங்க நாங்கள் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரோம் அப்படின்றாங்க. அது திறந்து போலீஸ் ஷோ பண்ணி காட்டிருக்காங்க. அது எல்லா பத்திரிகையிலையும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் கூடாது இல்லை. அவங்க அந்த ஆர்வ மிகுதியில் என்ன செய்யறது, அதனுடைய பின் விளைவுகள் என்ன, பக்க விளைவுகள் என்ன. இந்த மாதிரி 50,000 பேர் இந்த தெருவில் கூடி நிற்கிறாங்க. இதுல சென்ட்ரல் ஆம்புலன்ஸ் விட்டாக்க அப்ப ரெண்டு பேரும் ஒதுங்கும் போது நெரிசல் ஏற்பட்டு கீழே வந்திருக்காங்க. அப்ப விஜய் வராரு. அப்ப விஜய் பார்க்கணுன்ற விஜய் மேலேயே ஏறி அந்த விழுந்த உடல்கள் மீதும் மயக்கம் போட்டு விழுந்த மனிதர்கள் மீதுமே ஏறி நின்று விஜய் பார்க்கறாங்க. ஆக இதுதான் ஒரு கட்டுப்படுத்தப்படாத, முறைப்படுத்தக்கூடாத ஒரு சினிமா மோகத்தால ஈர்ப்பு இருக்கிற இந்த கூட்டம் விழிப்புணர்வு அடையணும். நீங்க அவரை திரையில பார்த்துருக்கிறீங்க, டிவியில பாருங்க, செல்போன்ல பாருங்க, நேரடியாக லைவ்ல தமிழ்நாட்டில் இருக்கிற வட மாநில ஊடகங்கள் முதற்கொண்டு லைவா ஒளிபரப்பு பண்றீங்க. அதை பார்க்க வேண்டியதானே? ஒரு வயசு குழந்தையை தூக்கிட்டு வரதுக்கு விஜயா சொன்னாரு? இல்ல அரசாங்கம் சொல்லிச்சா? காவல்துறை சொல்லிச்சா? சொல்லுங்க. கர்ப்பிணி தாயை வாங்கன்னு காவல்துறை கூட்டாங்களா? முதலமைச்சர் கூட்டாரா? இல்ல பிற அரசியல் கட்சிகள் கூட்டாங்களா? நீங்க உயிரா நினைக்கிற உங்க தலைவரே கர்ப்பிணி பெண்கள் வராங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க, முதியோர்கள் வராதீங்கன்னு சொல்றாரு. அப்புறம் மீதி ஏன் வரீங்க? அப்படி மோகம் கொண்டு போய் ஏன் திரியுறீங்க? உலகத்துல எந்த நாட்டு நடிகனுக்கும் இப்படி இல்லையே. இந்தியாவில் எத்தனையோ மிகச்சிறந்த நடிகர்கள் இருக்காங்க. அவர்களை பார்ப்பதற்கு இப்படி போய் மக்கள் மிதிப்பட்டு சாவறாங்களா? மூச்சு திணறி சாவறாங்களா? இந்த அவலம் என் தமிழ் மண்ணில் பிறந்த தமிழர்களாகி நீங்கள் இப்படியா செய்யறீங்க? நான் வந்து இதில் பெரும்பான்மையான குற்றச்சாட்டு வந்து பொதுமக்கள்கிட்டே இருக்க குற்றச்சாட்டு, ரசிகர்களுக்கு உங்ககிட்ட தான் இருக்க குற்றச்சாட்டு. விஜயை பொறுப்பேற்க சொல்வதும் மற்றவர்களை அரசு இயந்திரங்களை பொறுப்பேற்க செய்வதற்கு முன்பாக பொதுமக்களாகிய நாம் திருந்தணும். சொல்லுங்க, உங்களை யார் முதல் நாள் இரவு வர சொன்னா? விடிய கிளம்புற 6 மணிக்கு 7 மணிக்கு யார் வர சொன்னா? விஜய் வண்டி எங்க நிக்கும்னு மார்க் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல வந்து இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக நீங்க 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து தண்ணி இல்லாம உணவு இல்லாம கடந்து அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்து இயற்கை என்ன செய்யும்? அப்ப இதையெல்லாம் மட்டுப்படுத்த வேண்டிய, கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் செஞ்ச அந்த மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகி எல்லாருக்கும் இருக்குல்ல. ஏன் நான் கேட்கறேன், நீங்க 8:45க்கு நீங்க இப்ப நாமக்கல் இருக்கணும், 8:45க்கு தான் நீங்க சென்னையில விமானம் ஏறுறீங்க, தனி விமானம். இல்ல விமானம் உங்களுக்கு லேட்டா வந்துச்சா? இல்ல உங்களுக்கு அங்க ஏதாச்சும் பாதிப்பா பிரச்சனையா? எதுக்கு லேட்டா வந்தீங்க? எதுக்கு காலதாமதமா வந்தீங்க? நீங்க 10 மணி நேரம் காலதாமதமா வராம இருந்துச்சாக்க தண்ணி இல்லாம உணவு இல்லாம செத்துருப்பாங்களா மக்கள்? அப்ப விஜய் மீதும் தவறு இருக்கிறது, விஜய் ரசிகர்கள் மீதும் தவறு இருக்கிறது. சினிமா மோகத்தால் ஈர்க்கப்பட்ட பொதுமக்களாகிய நீங்க இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாம ஒழுக்கம் இல்லாம போய் காவல்துறையினுடைய விதிகள், உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டு நெறிமுறைகள் எதையும் பின்பற்றாம நீங்க கூரை மேல ஏறுவீங்க, இந்த ஹாஸ்பிட்டல் ஷீட் மேல ஓடுவீங்க, பொட்டிக்கடை மேல ஏறுவீங்க, ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் அடிச்சு நொறுக்குவீங்க. இதுனா இது என்ன கூட்டம் இது? ஆக இதையெல்லாம் ஒரு தலைமை பண்போட முறை இதெல்லாம் கட்சியை வந்து கட்டமைங்க. முறையா நகரத்திலிருந்து ஒன்றியத்திலிருந்து மாவட்ட வரைய கிளை வரையா கட்டமைச்சு அரசியல் பயிற்சிகளை கொடுத்து தலைமை பண்புகளை வளர்த்து விட்டு அதுக்கு பிறகு விஜய் அவர்கள் பொதுவெளிக்கு வாங்க.
மற்ற கட்சிகளுடைய தொண்டர்களை வந்து காவல்துறையால கட்டுப்படுத்த முடியுது, ஒழுங்கினப்படுத்த முடியுது.
ஆமா, அவங்க அரசியல் படுத்தப்பட்ட தொண்டர்கள், இவங்கெல்லாம் அரசியல் படுத்தப்படாத வெறும் ரசிகர் கூட்டம் இது.
ஆனா தவெக
வெறும் சினிமா மோகத்துல பாலாபிஷேகம் செய்கிற, கட்டு விட்டு வைக்கிற, மண் சோறு சாப்பிடுற, ஆடையை அவிழ்த்துட்டு கருவேப்பிலை கட்டிக்கிட்டு அங்க பிரதட்சணம் பண்ற ஒரு முட்டாள் கூட்டமாக தமிழ்நாட்டுடைய ரசிகர்கள். அது எல்லா ரசிகர், எல்லா கதாநாயகனுக்கும் இல்லைன்னா குஷ்பு கோயில் கட்டுவானா? நயன்தாராவனுக்கு வெள்ளி சிலை வைப்பானா அந்த தமிழன்? உலகத்துல எந்த நாட்டுல இது நடக்குது? இன்னைக்கு இந்த 40 உயிர்களுக்கு யார் பொறுப்பு? எத்தனை தாய்மார்கள் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறதுக்கு யார் பொறுப்பு? வாழ வேண்டிய வயதில் எத்தனை குழந்தை செல்வங்கள் செத்திருக்க, அந்த குழந்தை செல்வங்கள் செய்த பாவம் என்ன? வந்தவர் விஜயா, ரஜினியா, கமலான்னு அந்த குழந்தைக்கு தெரியுமா? அப்ப அந்த குழந்தையை தூக்கிட்டு வர வேண்டிய அந்த தாய்க்கு அறிவு எங்க போச்சு? ஆறு அறிவு இருக்குல்ல.
ஆக தமிழ்நாட்டு மக்கள் திருந்தப்பட வேண்டும். இனிமேல் இந்த சினிமாக்காரர்கள், இந்த சினிமா கதாநாயகர் கதாநாயகிகளுக்கு பின்னால் போகின்ற கூட்டம் தயவு செய்து விழிப்புணர்வு அடையுங்க, தவிருங்க. உங்களை மானசீகமான நடிகரை படத்துல போய் பாக்குறீங்களா, கை தட்டுறீங்களா, ரசிக்கிறீங்களா, வாங்க. அதை விட்டுட்டு இப்படி முட்டாள்தனமா மூர்க்கத்தனமா போய் நின்று உங்களுடைய விலைமதிப்பற்ற உயிரை பலியாக்கி கொள்ளாதீர்கள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது. உயிரிழந்த 40க்கும் மேற்பட்ட என் தாய் தமிழ் உறவுகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நான் பதிவு செய்கின்றேன். விஜய் அந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். அதுபோன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அந்த குடும்பத்திற்குரிய நிதி மட்டுமே பத்தாது. நிதி வந்து ஏழ்மை குடும்பத்துக்கு அது ஒரு உதவியா இருக்கும். கணவன் இழந்தவங்களுக்கு, தந்தை இழந்தவங்களுக்கு, தாயை இழந்த குழந்தைகளுக்கு கல்வி உதவி, படிப்பு உதவி இருக்கும். இப்ப கூட எங்களுடைய கட்சியின் நகர செயலாளர் தன்னுடைய உடல்நிலை காரணமாக இறந்து விட்டார். அந்த பச்சை குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க படிப்புக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சும்மா ஒரு படிப்பு உதவிக்கு ஒரு ஊகுந்தலாம். அது மாதிரி விஜய் கொடுக்குற நிதியோ அரசாங்கம் கொடுத்த உதவியை வந்து ஒரு கல்விக்கு, அவர் வாழ்விற்கு, வாழ்க்கைக்கு உதவும். ஆனா உயிருக்கு, இந்த உயிருக்கு நிகர் என்ன? நாம போய் அநியாயமா நம்முடைய உயிரை பலி கொடுக்கலாமா? ஆக இந்த முட்டாள்தனத்தை தமிழக மக்கள் இனி செய்யக்கூடாது. ரசிகர் என்ற பெயரிலும் செய்யக்கூடாது, பொதுமக்கள் என்கிற பார்வையிலும் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.